ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தந்தை பெரியார் அவர்களோட சுயமரியாதை இயக்கம் இருக்கா, அது ரிலேட்டடாக இருக்கிற ஒரு இம்பார்ட்டண்ட்டான அறுபது கொஸ்டின்ஸை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின், பெரியார் பிறந்த ஆண்டு, பெரியார் பிறந்த டேட் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு. அதுதான் அவரோட பிறந்த டேட்டு. எந்த ஊரில் பிறந்தாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் வந்து பிறந்திருப்பாரு. ஓகே, ஆப்ஷன்ஸில் மற்ற மூணு டேட் என்ன அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் பதினஞ்சு, இது வந்து அறிஞர் அண்ணாவோட பிறந்த தினம். அடுத்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு டிசம்பர் பத்து, இது வந்து ராஜாஜியோட பிறந்த தினம். லாஸ்ட் ஆப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினஞ்சு, இது வந்து காமராஜரோட பிறந்த தினம். ஸோ இவங்க எல்லாருமே முக்கியமான தலைவர்கள் அப்படின்றனால உங்களுக்கு இதுவுமே கொஸ்டினை கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த டேட்டு வருஷம் எல்லாத்தையுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பெரியாரின் தாய்மொழி, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்க மாட்டாங்க, மேபி கேட்டாங்கன்னா நம்ம தெரிஞ்சு வச்சுக்குவோம், அதனால ஒன்றும் தப்பு இல்லையே. சரி, பெரியாரின் தாய்மொழி என்னது அப்படின்னா கன்னடம். ஓகே, இப்போ நம்ம செகண்ட் கொஸ்டின் போகலாம். பெரியார் எங்கு சென்றிருந்த போது பார்ப்பனர்கள் மற்ற இனத்தவர்களை இழிவுபடுத்துவதை நேரடியாக கண்டு அதனை கடுமையாக கண்டித்தார். பெரியார் எங்கு சென்றிருந்த போது பார்ப்பனர்கள் மற்ற இனத்தவர்களை இழிவுபடுத்துவதை நேரடியாக கண்டு அதனை கடுமையாக கண்டித்தார். இதோட ஆன்சர் வந்து காசி. அடுத்த தேர்ட் கொஸ்டின் போயிடலாம் நம்ம. பெரியார் டேஸில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு அரசு பணியில் இடஒதுக்கீடு வழங்கும் தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதாவது எந்த இடத்துல நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு அரசு பணியில் இடஒதுக்கீடு வழங்கும் தீர்மானத்தை கொண்டு வந்தார். ஸோ எந்த இடத்துலனா காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தில் நடந்த காங்கிரஸ் மாநாடு. ஸோ எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். எந்த அரசு ஆலய நுழைவு தடை சட்டத்தை தளர்த்தி அனைவரும் ஆலயத்திற்குள் நுழையலாம் என அறிவித்தது? இதோட ஆன்சர் வந்து திருவிதாங்கூர் அரசு. அடுத்த ஃபிஃப்த் கொஸ்டின், பெரியார் தமது கொள்கையை பரப்புவதற்காக காங்கிரஸில் இணைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. பெரியார் தமது கொள்கைகளை பரப்புவதற்காக காங்கிரஸில் இணைந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. அடுத்த கொஸ்டின், பெரியார் சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைமை நிர்வாகியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. எப்படி? சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைமை நிர்வாகியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா பெரியார் சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான ஆண்டு. சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ இருபத்தி ஒண்ணுல வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைமையாக தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இது வந்து இருபத்தி மூணுல வந்து தலைவராகவே ஆயிருப்பார். அடுத்த கொஸ்டின், டேசாம் ஆண்டு கேரளாவில் உள்ள வைக்கத்தில் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தில் பெரியார் பங்கேற்று ஆலய நுழைவு தடை சட்டத்தை எதிர்த்து போராடினார்.
எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கேரளாவில் இருக்கிற வைக்கம் அப்படின்ற ஒரு இடத்துல சத்தியாகிரக போராட்டம் நடக்குது. அதில் பெரியார் பங்கேற்று ஆலய நுழைவு தடை சட்டத்தை எதிர்த்து போராடுறாரு. ஸோ இந்த சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்துக்கிட்டதுனால பெரியார் வந்து வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டார். ஸோ இதுவுமே உங்களுக்கு கொஸ்டினாக கேட்பாங்க. எந்த ஆண்டு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்த கொஸ்டின், வைக்கம் போராட்டத்தில் தொடக்க காலகட்டங்களில் பெரும் பங்கு வகித்தவர் யார்? வைக்கம் போராட்டத்தில் தொடக்க காலகட்டங்களில் பெரும் பங்கு வகித்தவர் ஜார்ஜ் ஜோசப். இவர் வந்து மதுரையைச் சேர்ந்தவர். ஸோ ஜார்ஜ் ஜோசப் வந்து எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்கலாம். அவர் வந்து மதுரையைச் சேர்ந்தவர். அடுத்த பத்தாவது கொஸ்டின், பெரியார் காஞ்சிபுரம் மாநாட்டிலிருந்து வெளியேறி எந்த ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார்? பெரியார் காஞ்சிபுரம் மாநாட்டிலிருந்து வெளியேறி எந்த ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ சுயமரியாதை இயக்கம் ஸ்டார்ட் பண்ண இயர் எப்போ? நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல. அடுத்த லெவல்த்து கொஸ்டின், சுயமரியாதை கொள்கைகளை பெரியார் எந்தெந்த பத்திரிகைகள் மூலம் பரப்பினார்? எந்தெந்த பத்திரிகைகள்? ஆப்ஷன்ஸ் வந்து புரட்சி, விடுதலை, குடியரசு. ஸோ மூணுமே கரெக்டான ஆன்சர் தான், புரட்சி, விடுதலை, குடியரசு. அடுத்ததான் டுவெல்த் கொஸ்டின், சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள். சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எது அப்படின்னா குடியரசு தான். அந்த குடியரசு இதழோட முதல் பிரதியை வெளியிட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா திருப்பாதிரி புலியூர் ஞானியார் சுவாமிகள். இதுதான் அதோட கரெக்டான ஆன்சர். ஸோ சுயமரியாதை இயக்கத்தோட அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் வந்து குடியரசு. அந்த குடியரசு இதழோட முதல் பிரதியை வெளியிட்டவர் வந்து திருப்பாதிரி புலியூர் ஞானியார் சுவாமிகள். ஓகே, அடுத்த கொஸ்டின், சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம். ஸோ எந்த இடத்துல நடைபெ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஸ்டின். சுயமரியாதை இயக்கத்தோட முதல் மாநாடு எங்கே அப்படின்னா செங்கல்பட்டுல வந்து நடைபெற்றிருக்கும். எந்த வருடம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஸோ எந்தெந்த டேட்ல நடந்துச்சு அப்படின்னு கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. எப்போ அப்படின்னா பிப்ரவரி பதினேழு பதினெட்டு இந்த ரெண்டு டேட்டில் தான் நடந்துச்சு. அந்த சுயமரியாதை இயக்கத்தோட முதல் மாநாடு பந்தலுக்கு யார் பெயர் வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா பனகல் அரசர். சரியா? சுயமரியாதை இயக்கத்தோட முதல் மாநாடு எங்க? செங்கல்பட்டுல நடந்திருக்கு. அந்த பந்தலுக்கு வந்து யார் பெயர் வைக்கப்பட்டது அப்படின்னா பனகல் அரசர். அந்த பனகல் அரசரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா பனகண்டி ராமராய நிங்கார். ஸோ இதுவுமே உங்களுக்கு கொஸ்டினாக கேட்பாங்க. அடுத்த ஃபோர்டீன்த் கொஸ்டின், சுயமரியாதை இயக்க மாநாடுகள். ஸோ சுயமரியாதை இயக்க மாநாடுகள் வந்து எத்தனை மாநாடு எங்கெங்க நடந்திருக்கு? ஃபர்ஸ்ட் முதல் மாநாடு எங்கே நடந்துச்சு? செங்கல்பட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிப்ரவரி பதினேழு பதினெட்டு வந்து நடந்துச்சு. இரண்டாவது மாநாடு வந்து ஈரோட்டில் வந்து நடந்திருக்கும். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல. அது எந்தெந்த டேட் அப்படின்னா மே பத்து பதினொன்று இந்த ரெண்டு டேட்ல வந்து நடந்திருக்கும். அடுத்தது மூன்றாவது மாநாடு எப் எங்கே நடந்துச்சு அப்படின்னா விருதுநகர்ல. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல. ஸோ இந்த மூணாவது மாநாடோட டேட் வந்து அக்யூரேட்டாக கிடைக்கல. ஸோ இயர் மட்டும்தான் இருக்குது, நீங்கள் படிச்சுக்கோங்க.
அடுத்த ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், சுயமரியாதை சமதர்ம திட்டத்தை பெரியார் உருவாக்கிய ஆண்டு. இது வந்து சுயமரியாதை சமதர்ம திட்டத்தை பெரியார் உருவாக்கிய ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல. யாரோட பரிந்துரையின் பேரில் அந்த சுயமரியாதை சமதர்ம திட்டம் உருவாக்கியிருப்பாரு அப்படின்னா சிங்காரவேலர், பொது உடைமை தலைவர் சிங்காரவேலர் அவரோட பரிந்துரையில இந்த சுயமரியாதை சமதர்ம திட்டத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல வந்து பெரியார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஓகே, அடுத்ததா சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கங்கள். ஸோ அதில் ஆப்ஷன்ஸில் வந்து அனைத்தும் சரியானவைன்னு இருக்குது. ஸோ என்னன்றதை ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. மதம், ஜாதி, அரசியல் மற்றும் சமுதாயத்தில் பார்ப்பனர்களின் ஆதிக்கத்தை கடுமையாக எதிர்த்தது. செகண்ட் ஒன், பெண் கல்வி, விதவை மறுமணம், கலப்பு திருமணம், குழந்தை திருமண முறை ஒழிப்பு ஆகியவற்றுக்காக குரல் எழுப்பியது. தேர்ட் ஒன், மூட நம்பிக்கைகளையும் பழமைவாதத்தையும் ஒழிக்க பாடுபட்டது. ஸோ இது எல்லாமே சுயமரியாதை இயக்கத்தோட நோக்கங்கள். ஸோ அனைத்தும் சரியானவை. ஓகே, அடுத்து செவன்டீன்த் கொஸ்டின், பெரியார் ஈரோட்டின் நகரசபை தலைவராக பதவி வகித்த ஆண்டு. பெரியார் ஈரோட்டின் நகரசபை தலைவராக பதவி வகித்த ஆண்டு. ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும். ஓகே, அடுத்ததா எயிட்டீன்த் கொஸ்டின், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் நிதியுதவியில் சேரன்மாதேவி குருகுல பள்ளியை நடத்தியவர் யார்? இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் நிதியுதவியில் சேரன்மாதேவி குருகுல பள்ளியை நடத்தியவர் யார்? ஆன்சர் வந்து வாவே சுப்பிரமணியம். ஓகே, அடுத்ததான் நைன்டீன்த் கொஸ்டின், காஞ்சிபுரத்தில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு. காஞ்சிபுரத்தில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த இயர்லாம் கொஞ்சம் எப்படியாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக டுவெண்ட்டியத் கொஸ்டின், மதுவிலக்கு இயக்கத்திற்கு ஆதரவாக பெரியார் தனது தோப்பில் இருந்த எத்தனை தென்னை மரங்களை வெட்டினார்? மதுவிலக்கு இயக்கத்திற்கு ஆதரவாக பெரியார் தனது தோப்பில் இருந்த எத்தனை தென்னை மரங்களை வெட்டினார்? இது வந்து நம்ம ஸ்கூல்ல இருந்தே படிச்சிருப்போம். ஐநூறு தென்னை மரங்களை வந்து வெட்டியிருப்பார். அடுத்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேறிய ஆண்டு. பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேறிய ஆண்டு. ஸோ இந்த இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து மூணு மூணு விதமான கேள்விகள் வந்து உங்களுக்கு வரும். காஞ்சிபுரத்தில் வந்து காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ அதே மாதிரி காங்கிரஸை விட்டு வெளியேறிய ஆண்டு அதுவுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. சுயமரியாதை இயக்கம் ஸ்டார்ட் பண்ண ஆண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான். ஸோ இதில் வந்து மூணு விதமான கேள்விகள் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. ஓகே, அடுத்ததாக டுவெண்ட்டி செகண்ட் கொஸ்டின் போயிடலாம். பெரியார் தொடங்கிய இதழ்கள். பெரியார் தொடங்கிய இதழ்கள் என்னென்ன? குடியரசு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ரிவோல்ட் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. பகுத்தறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு.
ஸோ இதை வந்து உங்களுக்கு பொறுத்துகளில் கூட கேட்குறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ எந்தெந்த இதில் வந்து எந்தெந்த இயரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. குடியரசு ரிவோல்ட் இது ரெண்டையுமே nineteen twenty five nineteen twenty five nineteen twenty eight nineteen டுவெண்ட்டீஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை இது மூணையுமே nineteen thirties thirty three thirty four thirty five. So இந்த மாதிரி ரெண்டு பார்ட்டாக பிரித்து கூட நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததாக டுவெண்ட்டி தேர்ட் கொஸ்டின், பெரியார் பர்மாவில் டேசாம் ஆண்டு நடைபெற்ற புத்தரின் இரண்டாயிரத்தி ஐநூறாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள சென்றார். பெரியார் பர்மாவில் டேசாம் ஆண்டு நடைபெற்ற புத்தரின் இரண்டாயிரத்தி ஐநூறாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள சென்றார். அதோட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஓகே, அடுத்ததாக டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டின், அம்பேத்கர் எழுதிய ஜாதி ஒழிப்பு அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட் என்னும் நூலை பெரியார் தமிழில் பதிப்பித்த ஆண்டு. அம்பேத்கர் எழுதிய ஜாதி ஒழிப்பு என்னும் நூலை பெரியார் தமிழில் பதிப்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. சரியா? அடுத்ததா டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஸ்டின், இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்ற ஆண்டு. இது இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வரைக்கும். ஓகே, அடுத்ததா டுவெண்ட்டி சிக்ஸ்த் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற டேஷ் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஸ்டின். எந்த இயரு? நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர் அந்த இயரில் நடைபெற்ற டேஷ் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அது என்ன மாநாடு அப்படின்னா சேலம் மாநாட்டில் தான் நீதி கட்சியை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை மாதிரி திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு நேம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா சி என் அண்ணாதுரை அவர்கள் தான். இதுவுமே உங்களுக்கு கொஸ்டினாக கேட்பாங்க. ஓகே, அடுத்த டுவெண்ட்டி செவன்த் கொஸ்டின், சித்திரபுத்திரன் என்னும் புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதியவர் யார்? சித்திரபுத்திரன் என்னும் புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதியவர் பெரியார். அடுத்த டுவெண்ட்டி எயிட் கொஸ்டின், பதினாலு அம்ச சோசியலிச அறிக்கையினை வெளியிட்டவர் யார்? பதினாலு அம்ச சோசியலிச அறிக்கையினை வெளியிட்டவர் பெரியார். ஸோ அவர் வந்து வெளிநாடுலாம் போயிட்டு வந்திருப்பார். ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த பதினாலு அம்ச சோசியலிச அறிக்கையை வந்து வெளியிட்டிருப்பார். அடுத்த டுவெண்ட்டி நைன்த் கொஸ்டின், சிறையில் இருந்தபோது நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சிறையில் இருந்தபோது நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அதுவும் பெரியார் தான். ஸோ எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஸோ வருஷம் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்ததாக தேர்ட்டி எய்த் கொஸ்டின், பெரியார் பற்றி சரியாத சரியானதை தேர்ந்தெடு. ஸோ ஆப்ஷன்ஸில் மூணுமே கரெக்டானது தான், அனைத்தும் சரியானவை. அது என்னன்றதை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அறிவுறுத்தினார். செகண்ட் ஒன் ரோமானிய எழுத்து முறையை பின்பற்றவும் அறிவுறுத்தினார். தேர்ட் ஒன் தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். ஸோ இது மூணுமே கரெக்டான ஆன்சர் தான், அனைத்தும் சரியானவை. ஓகே, அடுத்ததாக தேர்ட்டி ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குலக்கல்வி திட்டம் ஜாதியை அடிப்படையாக கொண்ட கல்வி என எதிர்த்தவர் யார்? குலக்கல்வி திட்டம் ஜாதியை அடிப்படையாக கொண்ட கல்வி என எதிர்த்தவர் பெரியார்.
ஓகே, அடுத்த கொஸ்டின், சமயத்தின் இடத்தில் பகுத்தறிவு வைக்கப்பட வேண்டும் என்றவர் யார்? சமயத்தின் இடத்தில் பகுத்தறிவு வைக்கப்பட வேண்டும் என்றவர் பெரியார். ஸோ மோஸ்ட்லி உங்களுக்கு இந்த பெரியார் பெரியார் தான் ஆன்சர் வரும். ஈஸியாக நீங்கள் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக தேர்ட்டி முப்பத்தி மூணாவது கொஸ்டின், சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள் என உறுதிபடக்கூடியவர் யார்? சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள் என உறுதிபடக்கூடியவர் பெரியார். ஓகே, அடுத்த கொஸ்டின், பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூலை எழுதியவர் யார்? பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூலை எழுதியவர் பெரியார் தான். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஈவே ராமசாமி நாயக்கர் தன் பெயரில் இருந்த நாயக்கர் என்ற ஜாதி பட்டத்தை துறந்த மாநாடு. இது வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஸ்டின். ஈவே ராமசாமி நாயக்கர் தன் பெயரில் இருந்த நாயக்கர் என்ற ஜாதி பட்டத்தை துறந்த மாநாடு செங்கல்பட்டு மாநாடு. ஓகே, அடுத்ததான் தேர்ட்டி சிக்ஸ்த் கொஸ்டின், ஈவே ராமசாமிக்கு பெரியார் பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு. ஈவே ராமசாமிக்கு பெரியார் பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணு. ஸோ வழங்கியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். வழங்கியவர் வந்து அன்னை மீனாம்பாள் சிவராஜ். ஸோ இவங்க தான் பெரியார் the great one, அந்த அதுக்கு வந்து மீனிங் வந்து the great one அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த பட்டத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, அடுத்ததாக தேர்ட்டி செவன்த் கொஸ்டின், பெரியார் பற்றி சரியானதை தேர்ந்தெடு. ஸோ ரெண்டு ஆப்ஷன் வந்து ரெண்டுமே கரெக்டு தான். அது என்னன்றதை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்றார். செகண்ட் ஒன், சேரன்மாதேவி என்னும் இடத்தில் நடத்தப்பட்ட குருகுல பள்ளியில் பார்ப்பனர் மற்றும் பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு தனித்தனியே உணவு மற்றும் குடிநீர் வழங்கப்பட்டதை கண்டித்து தனது சென்னை மாநில காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். ஸோ இது ரெண்டுமே கரெக்டான ஆன்சர் தான், இரண்டும் சரி. அடுத்ததாக தேர்ட்டி எயித்து கொஸ்டின், பெரியார் காங்கிரஸில் இணைய காரணமானவர் யார்? பெரியார் காங்கிரஸில் இணைய காரணமானவர் வந்து ராஜாஜி. சரியா? அடுத்ததா முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு பகுதியாக பெரியார் கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்ட ஆண்டு. ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு பகுதியாக பெரியார் கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இயர் வந்து எப்படியாவது ஞாபகம் வச்சுக்கோங்க, இயர் தான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். அடுத்ததா நாற்பதாவது கொஸ்டின், ஒத்துழையாமை இயக்கத்தின் போது சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தவர் யார்? ஒத்துழையாமை இயக்கத்தின் போது சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தவர் பெரியார். அந்த ஒத்துழையாமை இயக்கத்தின் கள்ளுக்கடை மறியல் ஈடுபட்ட ஆண்டு வந்து நைன்டீன் டுவெண்ட்டி ஒன். ஸோ அதே இயக்கம் ஒத்துழையாமை இயக்கத்தின் போது சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தவர் பெரியார் தான். ஓகே, அடுத்ததான் நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்பட்டவர் பெரியார். ஸோ அந்த மாதிரி பெரியாரை ரூசோ என்று அழைத்தவர் யார் அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ பெரியாரை ரூசோ என்று அழைத்தவர் வந்து சர் ஏ ராமசாமி.
அடுத்ததாக ஃபார்ட்டி செகண்ட் கொஸ்டின், திராவிட நாடு திராவிடருக்கே என்றவர் யார்? திராவிட நாடு திராவிடருக்கே என்றவர் பெரியார். அடுத்ததாக ஃபார்ட்டி தேர்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து துக்க நாளாக அனுசரித்தவர் யார்? இது வந்து பெரியார் தான். அடுத்ததாக நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், பெரியார் சென்ற வெளிநாடுகள். ஸோ இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இதில் வந்து சிங்கப்பூர், மலேசியா போயிருப்பாப்புல. அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இதில் வந்து ரஷ்யா, ஐரோப்பிய நாடுகள் போயிருப்பார். அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து பர்மாவுக்கு வந்து போயிருப்பார். ஓகே, அடுத்ததான் நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், பெரியார் மணியம்மை திருமணம் நடைபெற்ற ஆண்டு. ஸோ பெரியார் மணியம்மை திருமணம் நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஓகே, அடுத்ததான் நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு. யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து வாங்கியிருப்பாரு. அடுத்ததா நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் என பெரியார் பாராட்டப்பட்ட ஆண்டு. தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் என பெரியார் பாராட்டப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அடுத்ததா மத்திய அரசு பெரியாருக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு. மத்திய அரசு பெரியாருக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது என்னது யுனெஸ்கோ விருது வாங்கியிருப்பாரு. எழுபத்தி மூணுல வந்து தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு பாராட்டப்பட்டிருப்பாரு. எழுபத்தி எட்டுல வந்து மத்திய அரசு வந்து பெரியாருக்கு அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஓகே, அடுத்ததான் நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், சி என் அண்ணாதுரை அவர்களால் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சி என் அண்ணாதுரை அவர்களால் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு. ஓகே, அடுத்ததா ஐம்பதாவது கொஸ்டின், இந்திய எதிர்ப்பு மாநாடுகள் நடைபெற்ற ஆண்டுகள். இந்திய எதிர்ப்பு மாநாடுகள் நடைபெற்ற ஆண்டுகள் இதில் என்ன ஆப்ஷன்ஸில் இருக்க எல்லாமே கரெக்டான ஆன்சர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. ஸோ இந்த இயரில் எல்லாத்துலேயுமே இந்திய எதிர்ப்பு மாநாடுகள்லாம் நடைபெற்றிருக்கு. ஓகே, அனைத்தும் சரியானவை. ஓகே, அடுத்தது ஐம்பத்தோராவது கொஸ்டின், இந்திய எதிர்ப்பு மாநாடுகள் மூலம் பதினைந்து முறை சிறை சென்றதால் சிறைப்பறவை என்று அழைக்கப்பட்டவர் யார்? யாரு? பெரியார் தான். ஸோ சிறைப்பறவை என்று அழைக்கப்பட்டவர் வந்து பெரியார். பதினஞ்சு முறை சிறை சென்றிருப்பார். எதுக்காக? இந்திய எதிர்ப்பு மாநாடுக்காக. ஓகே, அடுத்ததாக ஃபிஃப்டி செகண்ட் ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் இரண்டு யாது? பெரியாரோட பெண் விடுதலை சிந்தனைகள் இரண்டு என்ன அப்படின்னா ஆப்ஷன்ஸ்ல இருக்கிற ரெண்டுமே கரெக்டு தான். என்ன? அடிப்படை தேவைகள், அகற்றப்பட வேண்டியவை, இது ரெண்டுமே பெண் விடுதலை சிந்தனைகள். ஓகே, இதுல வந்து தனியா உங்களுக்கு இப்படியும் கேட்கலாம். அடிப்ப பெரியாரோட பெண் விடுதலை சிந்தனைகள் அடிப்படை தேவைகள் வந்து மூணு, அதே மாதிரி அகற்றப்பட வேண்டியவை வந்து நாலு சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படை தேவைகள் மூணு என்ன அப்படின்னா பெண் கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை. அகற்றப்பட வேண்டியவை நாலு இருக்கா, அது என்ன அப்படின்னா குழந்தை மணம், மணக்கொடை, கைமை வாழ்வு, தேவதாசி முறை ஒழிப்பு.
ஸோ இந்த இதுலேருந்து எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, அடுத்ததாக ஃபிஃப்டி ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், பெரியாரின் கருத்துக்கள் யாவை? ஸோ ஆப்ஷன்ஸில் கொடுத்துருக்க எல்லாமே அனைத்தும் சரியானவை தான் இருக்குது. நம்ம ஒரு தடவை ரீட் பண்ணிடலாம். பெண்களுக்கு நகையோ உடையோ முக்கியமில்லை, அறிவும் சுயமரியாதையும் முக்கியம். கற்பு என்பது இருபாலருக்கும் பொது. அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், புதியவற்றை ஏற்க வேண்டும். சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என பொருள். ஸோ இது எல்லாமே பெரியாரோட கருத்துக்கள். ஸோ அனைத்தும் சரியானவை. அடுத்தது ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், பெரியாரின் ஆதரவும் எதிர்ப்பும். ஸோ இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுலேருந்து எப்படினாலும் கொஸ்டின் கேட்டால் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாயிண்ட் அவுட் தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ பெரியாரோட ஆதரவும் எதிர்ப்பும் என்னென்ன அப்படின்னா, திராவிட நாடு வேணும்னு சொன்னார், ஜாதி ஒழிப்பு, சுயமரியாதை, பிராமண எதிர்ப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, ஆலய நுழைவு, விதவை மறுமணம், கலப்பு திருமணம், வகுப்புவாத பிரதிநிதித்துவம், தீண்டாமை ஒழிப்பு. ஸோ இது எல்லாமே பெரியாரோட ஆதரவும் எதிர்ப்பும். ஓகே, அடுத்ததான் ஐம்பத்தஞ்சாவது கொஸ்டின், வைக்கம் வீரர் என்ற பட்டம் பெரியாருக்கு யார் அளித்தது? ஸோ வைக்கம் வீரர் நம்ம பார்த்தோமா, வைக்கம் வீரன் என்ற பட்டம் யார் பெரியாருக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னா திருவிக்கா. அவர் தான் வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை வந்து புகழ்ந்திருப்பாரு. அடுத்ததாக ஃபிஃப்டி சிக்ஸ்த் கொஸ்டின், பெரியார் எந்த பத்திரிகையின் மூலம் தமிழ் மொழி எழுத்து சீர்திருத்தத்தை மேற்கொண்டார்? எந்த பத்திரிகை அப்படின்னா பகுத்தறிவு. ஓகே, அடுத்ததான் ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், பெரியார் தன் எழுத்து சீர்திருத்தம் மூலம் எத்தனை எழுத்துக்களை குறைத்தார்? எத்தனை எழுத்துக்களை குறைச்சிருப்பார் அப்படின்னா பதிமூணு எழுத்துக்களை வந்து குறைச்சிருப்பாரு. ஓகே, அடுத்ததா ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், பெரியாரின் கொள்கையான சுயமரியாதை திருமணம் திட்டத்தை சட்டமாக கொண்டு வந்த முதலமைச்சர் யார்? பெரியாரின் கொள்கையான சுயமரியாதை திருமணம் திட்டத்தை சட்டமாக கொண்டு வந்த முதலமைச்சர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து கொண்டு வந்திருப்பாரு. ஓகே, அடுத்ததா ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பெரியார் தமிழ்நாட்டின் காங்கிரஸ் தலைவர் பதவி ஏற்றபோது அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தவர் யார்? எப்போ பெரியார் தமிழ்நாட்டின் காங்கிரஸ் தலைவர் பதவி ஏற்றபோது அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா வாவேசு ஐயர். ஓகே, அடுத்த லாஸ்ட் கொஸ்டின், பெரியார் மறைந்த ஆண்டு. ஸோ எந்த ஆண்டு அப்படின்னா இதுவுமே உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒன்று தான். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலு. இது வந்து பெரியார் மறைந்த ஆண்டு. ஸோ மற்ற ஆப்ஷன்ஸில் இருக்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷனில் பார்த்தோம்ல அதே மாதிரி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தஞ்சு, இது வந்து ராஜாஜியோட நினைவு தினம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூணு, இது வந்து அறிஞர் அண்ணா வந்து மறைந்த தினம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அக்டோபர் ரெண்டு, இது வந்து காமராஜரோட காமராஜர் அவர்கள் வந்து மறைந்த தினம். ஸோ இவங்க எல்லாமே இம்பார்ட்டண்ட்டான தலைவர்கள் அப்படின்றனால இந்த இயர்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம சுயமரியாதை இயக்கம் பெரியாரோடதை வந்து ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது கொஸ்டின்ஸ் விட்டுருந்தேன் இல்லை எதுவும் தப்பு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் ஷைன்வே மெட்டீரியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிடுங்க. All the best.